மனிதனால் தோண்டப்பட்ட மிக ஆழமான ஒரு துளைதான் கோலா சூப்பர் டீப் ஹோல். இந்த இடத்தை சுற்றி பல கட்டுக்கதைகள் உலாவுகின்றன. ரஷ்யாவில் உள்ள கோலா தீபகற்பத்தில் அமைந்துள்ள இந்த ஆழ்துளையானது பூமியில் உள்ள மனிதனால் உருவாக்கப்பட்ட ஆழமான துளை மற்றும் ஆழமான செயற்கை புள்ளியாகும். அதாவது இந்த துளையின் ஆழம் எவரெஸ்ட் சிகரம் மற்றும் ஜப்பானின் புஜி மலை ஆகிய இரண்டின் ஒருங்கிணைந்த உயரத்திற்கு சமம் என்று கூறுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்தால் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் நம் பூமியின் உட்புற கட்டமைப்பு, வெப்பநிலை மற்றும் பாறைகளின் கலவை போன்றவற்றை ஆய்வு செய்வதை நோக்கமாக கொண்டது. இதற்காக அதிநவீன துளையிடும் கருவிகள் பயன்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த துளை ஒன்பது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தை அடைந்து பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இது பனிரெண்டாயிரத்து இருநூற்றி அறுபத்தி இரண்டு மீட்டர் ஆழத்தை எட்டியது. ஆனால் இந்த ஆழத்தில் ஏற்பட்ட அதிக வெப்பநிலை மற்றும் பாறைகளின் நிலையற்ற தன்மை காரணமாக மேலும் துளையிடுவது கடினமாக இருந்தது. இந்த துளையிலிருந்து சில வினோதமான சத்தங்கள் கேட்டதாக கூறப்படுகிறது. அதிக ஆழத்தில் ஏற்பட்ட வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தால் துளையிடும் கருவிகள் சிக்கிக்கொண்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இந்த திட்டம் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பிறகு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த இடத்தில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த இடம் மூடப்பட்டது. இந்த கோலா சூப்பர் டீப் ஹோலில் முக்கியமான அறிவியல் கண்டுபிடிப்புகளும் நிகழ்த்தப்பட்டன.